அப்பா நாம் பட்ட பாடு பாயத்தான் நின்றானுகள். நாம் மைந்தைக்கு பின்னால போய் நின்றுவோம். வேற வழியில் இங்க வச்சிருந்தா ஓடிடுவானுங்க. இன்னும் மக்கத்தை கொண்டே தான் பிடிச்சி நிப்பாட்டிக்கோம். எல்லாத்தையும் பண்ணுங்க பாப்பா. அதுக்குத்தான் நான் நாமல் ராஜபக்சேக்கு என்ற அந்த அதுதான் தலைவன், முதுகெலும்புள்ள தலைவர்கள். இதெல்லாம் ஒரு கண்ணா போட்டு வச்சுட்டு போறோம். தீர்மானங்கள் எடுக்கும் போது கொஞ்சம் தீர்க்கமாக யோசிக்கணும். நாளைக்கு நாங்கள் கூடுறோம், நாளைக்கு எடுக்கிறதா நாளைக்கு எடுக்கிறதா அதை நாங்கள் தீர்மானிப்போம். ஆனால் இந்த தீர்மானங்கள் என்பது சமூக நன்மைக்காக எடுக்கப்பட வேணும். சஜித் பிரேமதாசைக்கு அவருக்கு நாம் ஒரு முறை ஆதரவு கொடுத்திருக்கோம். அது இதே ரணில் விக்ரமசிங்கே நீங்கள் கேட்கப்படா இண்டோடு தான் அவரை கொண்டு என்ன கேட்டால் வந்து கேளாம். ஆட்சியை வச்சிருந்த 2.5 வருஷம் 2.75 வருஷம் வச்சிருந்தோட்டு இந்த கடைசி நேரம் இந்த மைத்ரிபால சிறிசேனோட ஒரு லடாய் வந்து மஹிந்த ராஜபக்சர் 52 நாள் ஆட்சியை கொண்டு போட்டான். அப்பா நாம் பட்ட பாடு நம்மளோட எம்பி மாரை பிடிச்சிக்கிறதுக்கு பாயத்தான் நின்றானுகள். மைந்த இப்போ மைந்த ஜனா இப்போ கொடுத்துட்டான். நாம் மைந்தைக்கு பின்னால் போய் நின்றுவோம். நின்றுக்கிட்டு பாப்பா இவங்க தான் இதெல்லாம் கூட்டம் போடுறாங்களாப்பா. பட்ட பாடு தெரியும். நான் இந்த உம்ரா கூட்டி போற பட்ட பாடு. அடே வாடா எல்லாரும் மக்கத்துக்கு போய் என்ன வேற வழியில் இங்க வச்சிருந்தா ஓடிடுவானுங்க. இன்னும் மக்கத்துக்கு கொண்டே தான் பிடிச்சி நிப்பாட்டிக்கோம் ரெண்டு பார்த்தா அதுக்கு ஓடி ஒழிக்கிறான். ஆனா எல்லாரும் வச்சு தான் இந்த கூத்து பண்ணிட்டு போற. எல்லாத்தையும் பண்ணுங்க பாப்பா. கடைசியில நாம முடிவெடுக்கக்குள்ள வந்து காலடியில நிக்கணும். கட்சி இயக்கம்ன்றது பயப்படணும். எம்பிமார் எனக்கு நீங்க பயப்பட தேவையில்லை, இயக்கத்துக்கு பயப்படும், போராளிகளுக்கு பயப்படுங்க. இதுதான் முக்கியம். இந்த இயக்கம் பாதுகாக்கப்படணும். அதுக்குத்தான் நான் நாமல் ராஜபக்சேக்கு என்ற கௌரவத்தை செலுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா தண்ட கட்சி போறேன்னா போ. நேற்று மஹிந்த ராஜபக்ச කවුරු ගියත් කමක් නෑ අපි අලුත් පරම්පරාවක් තියාගෙන අපි පක්ෂ ගොඩනගනවා. அந்த அதுதான் தலைவன், முதுகெலும்புள்ள தலைவர்கள். எங்களுக்கும் சில குறைகள் இருக்கு. போன முறை எங்களுக்கு தேசிய பட்டியல் தரல, எழுத்துல உடன்படிக்கை இருந்தது. இதெல்லாம் நாங்கள் பேசுவோம். இந்த வேலை இனி நடக்கலாம். எழுத்துல வந்து ஓடும் ஒரு விஷயம் செய்யலாது. அதில் ரணிலுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. இப்படி எல்லாம் விஷயங்கள் இருக்குத்தான். எனவே நான் எதை சொல்ல போறேன்னு இங்கே சொல்ல வரல. இதெல்லாம் ஒரு கண்ணா போட்டு வச்சுட்டு போறதுதான் நோக்கம்.